வணக்கம் நேயர்களே, அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் ராசி தனுசு. அன்பான தனுசு ராசிக்காரர்களே,
இடம் சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி ஆராய்ச்சி நிலையம், தோலக்பூர்.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, இன்னும் எம்புட்டு நேரம் தாயா அந்த ரோபோ மண்டையில ஸ்க்ரூவ மாட்டிட்டு இருப்பியோ?
நில்லுங்கம்மா, இதுதான் கடைசி சிப்பு. இத மாட்டனா முடிஞ்சுது. Success. Ladies and gentlemen, this is Vicky the robot version 2.0.
I am back.
Come on Vicky, இது யாருன்னு உனக்கு ஞாபகம் இருக்குதா?
ஞாபகம் இருக்குது மாஸ்டர். இவங்க தான் 290. இவங்க ரொம்ப நல்லாவே லட்டு சுடுவாங்க. அடடே, நம்ம விக்கி ரோபோக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சா?
வெரி குட் விக்கி. இப்போ இது யாருன்னு சொல்லு. ஹாய் விக்கி, என்ன ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு. இவங்க பேரு வள்ளி. பள்ளிய பார்த்தாங்கன்னா பல்ல காட்டிட்டு ஓடுவாங்க.
Very good. அப்புறம் கடைசியா இது யாருன்னு சொல்லு.
தங்கச்சி, என்ன ஞாபகம் இருக்கா? இவங்க இவங்க.
சபாஷ் விக்கி, அப்படிதான் நல்லா யோசிச்சு இவங்க யாருன்னு சொல்லு.
இவங்க இவங்க.
தங்கச்சி, பாச மலையில நனையில வாப்பா. சொல்லு விக்கி, இது யாரு?
இவங்க இவங்க. கண்டுபிடிச்சிட்டேன். இது என் சின்ன வயசுல காணாம போன சூனியக்காரி பொம்மை. சூனியக்காரி பொம்மையா? சாச்ச போட்டாய்கடா சாமி.
சூரியக்காரி பொம்மையா? கரெக்டா தான் சொல்லிருக்கா. எல்லா சிப்ஸும் கரெக்டா தானே போட்டேன், பிறகு எப்படி தப்பு நடந்துச்சு?
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, இன்னும் ஐயா அந்த ரோபோ சரியாவல.
ஏமா, அந்த பேனு இந்த ரோபோ மண்டையில விழுந்ததுனால ஒரு முக்கியமான சிப்பே டேமேஜ் ஆயிருச்சு. இம்புட்டு நாளாயோ என்னால அந்த சிப்பை முழுசா சரி பண்ணவே முடியல.
ஐயா தம்பி, அப்போ நாங்க கேட்ட அந்த டைம் மிஷின்?
அட, இந்த பிரச்சனைய யோசிச்சு நீங்க சொன்ன விஷயத்த மறந்துட்டேன் பாத்தீங்களா? இந்தாங்கம்மா, வாங்கிக்கோங்க.
ஐயா தம்பி, என்னய்யா டைம் மிஷினை கேட்டா மெழுகுவர்த்திய தூக்கி தாரியோ?
ஏமா, என்னம்மா மறந்துட்டீங்களா? இதே டைம் மிஷின் மெழுகுவர்த்திய வச்சுதானே 1.5 வருஷத்துக்கு முன்னாடி டைனோசர் வாழ்ந்த காலகட்டத்துக்கு போயிட்டு வந்திய. இது சாதாரண மெழுகுவர்த்தி இல்ல, இது ஒரு டைம் மிஷின் மெழுகுவர்த்தி. இந்தாங்க வச்சுக்கங்க. நீங்க இந்த டைம் மிஷினை யூஸ் பண்ணி உங்க வேலைய பாருங்கம்மா. நான் அதுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா இந்த விக்கி ரோபோட்டை ரெடி பண்றேன்.
தட்டி பார்த்த தட்டாங்குச்சி.
தாளம் வந்தது பாட்ட வச்சு, தூக்கி வளர்த்த அன்பு தங்கச்சி தூக்கி போட்டா கண்ணீர் குளமாச்சு. குத்தீஸ்வரன் 700 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன உங்களை மறுபடியும் இங்க கூட்டு வர போறான். யாய், எல்லாரும் கண்ணை மூடிட்டு ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுங்க. யாய் பிள்ளைகளா, டைம் மிஷின் வேலை செய்தாட்டுக்கு வாங்க, எல்லாரும் உள்ள குதிப்போம். 1300வது வருஷத்துக்கு போறோம், குத்தீஸ்வரனை தூக்கிட்டு வாரோம். ரெடி, 1 2 3.
ஏம்மா, நாம கரெக்டான வருஷத்துக்கு தான் வந்திருக்கோம் அம்மா.
யாய், இங்க பாருங்க டி, ரோடு கூட இல்ல, மண் ரோடு தான் இருக்கு. கண்டிப்பா நாம காலத்தை கடந்து தான் வந்திருக்கோம்னு நினைக்கேன்.
ஏம்மா, அங்க பாருங்கம்மா, யாரோ வாராவ. அவிய கிட்ட கேட்டு பாப்போம்.
ஆ வரட்டும், கேப்போம். யாரம்மா நீங்கள்? பார்க்கவே விசித்திரமாக உள்ளீர்கள். வணக்கம்மா, நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து இங்க வந்திருக்கோம். இங்க குத்தீஸ்வரன் யாரையாச்சும் உங்களுக்கு தெரியுமாம்மா? அட என்ன இப்படி கூறிவிட்டீர்களே அம்மா, எங்கள் ஊரில் எங்கள் இளவரசர் குத்தீஸ்வரரை அறியாதவர் எவரும் இல்லர். எம் நாட்டு இளவரசரான குத்தீஸ்வரர் அதோ அங்க பச்சை பசேல் என்று தெரிகின்ற தோட்டத்தில் தான் விளையாடிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் அங்கு சென்றால் அவரை எளிதில் காணலாம். <laughs> அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம் தாயி. நீங்க செஞ்ச இந்த உதவியை நாங்க மறக்கவே மாட்டோம். போய் வாருங்கள் அம்மா, நல்லதே நடக்கட்டும்.
அடடடடடா, அடடடடடா, இந்த ஊரு பச்சை பசேல்னு எம்பிட்டு அழகா இருக்குது.
ஆமா பிள்ளைகளா, இங்கேயே தரையில படுத்து தூங்குனா என்ன அழகா தூக்க வரும் தெரியுமா?
ஆமாம்மா, நம்ம ஊரு மாதிரி ஃபேக்டரி சாயப்பட்டறைன்னு எதுவும் இல்லாம ஊரே பார்க்க சுத்தமா இருக்கு போங்க.
<laughs> ஏம்மா, அங்க இருந்து தாம்மா சிரிப்பு சத்தம் கேக்கு, வாங்கம்மா. வாங்க வாங்க. யாய், அந்த பந்த சுத்துற தம்பி கிட்ட குத்தீஸ்வரன் எங்க இருக்கான்னு கேப்போமுடி. அடே குட்டி பையா, கம் here.
குட்டி பையாவா? யார் நீங்கள்? உங்கள் உடையே விசித்திரமாக உள்ளது. உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் வேற்று நாடு உளவாளியா?
யாடா முள்ள மன்றிய மண்டையில மாட்டிட்டு எங்களையாடா உளவாளின்னு சொல்றா? ஐயா குட்டி தம்பி, இங்க இளவரசர் குட்டீஸ்வரன் எங்கய்யா இருக்காவோ?
ஆஹா, நீங்கள் இளவரசர் குத்தீஸ்வரரை காண வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம். அடே முள்ளமன்றி மண்டையா, எதுக்குடா சிரிக்க? வாய்க்குள்ள ஈ போயிர போகுது.
நீங்கள் தேடும் இளவரசர் குத்தீஸ்வரர் வேறு யாரும் இல்லை, நான் தான் இளவரசர் குத்தீஸ்வரர். சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும்?
ஏது, நீதான் குத்தீஸ்வரனா? நீ குத்தீஸ்வரனா? பார்த்தா பந்து போடுற பந்தீஸ்வரன் மாதிரி இருக்கா, நீ குத்தீஸ்வரனா?
உங்களுக்கு என்ன ஆணவம்? ஒரு இளவரசனை பார்த்தா பல்லை நகைக்கிறீர்கள். யாரங்கே? உடனடியாக இங்கே வாருங்கள்.
உள்ளோம் இளவரசே.
யாங்க, யாருங்க நீங்க? ஆதார் கார்டை ஜெராக்ஸ் மிஷின்ல போட்ட மாதிரி ஒரே மாதிரி இருக்கீங்க.
இவர்கள் நான் விளையாடுவதை கேலி செய்து விட்டனர். இவர்களை உடனடியாக நம் மகாராஜரிடம் அழைத்துச் செல்லுங்கள்.
உத்தரவு இளவரசே.
ஏது, மகாராஜாவா? அது யாரு?
ராஜாதி ராஜ, ராஜ மாத்தாண்ட, ராஜ குலத்திலக நம் மகாராஜா வருகிறார், வருகிறார், வருகிறார்.